வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனாவும் முத்துவும் அவங்க செஞ்சு வச்சிருக்க மாடலை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. Meena ஒரு மாடலை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு, ஏங்க அதை கொண்டு வந்து இங்க வைங்கன்னு முத்துக்கிட்ட சொல்றாங்க. கொண்டு வந்து வைக்கிறவர், ஆமா இப்பதான் இந்த சாம்பிளை காட்ட போறியா நீன்னு கேட்க, இல்லங்க முன்னாடி வரும்போதே காமிச்சிருக்கேன், இது புது டிசைன் Meena சொல்ல, ஓ அதனாலதான் காலையில உட்காந்து இதை பண்ணிட்டு இருந்தியான்னு முத்து கேக்குறாரு. ஆமாங்க, ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தா புதுசா எதுவும் இல்லையேன்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப போட்டி அதிகமா இருக்க தொழில் இல்ல, புதுசு புதுசா ஐடியா தோணும் போதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு Meena சிரிச்சுக்கிட்டே சொல்ல, கரெக்ட் கரெக்ட், டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே போற காலம் இது, அதுக்கேத்த மாதிரி நாமளும் மாறிக்கிட்டே இருக்கணும்ல, நீ தெளிவாதான் இருக்க Meena அப்படின்னு முத்து சொல்ல, நான் போய் மேனேஜரை பாத்துட்டு வரேங்க அப்படின்னு Meena கிளம்ப, நானும் வர்றேன் அப்படின்னு முத்துவும் பின்னாடியே போறாரு. நீங்க எதுக்குங்க வர்றீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏன் நான் வந்தா என்ன, உன் புருஷன் தானேன்னு முத்து கேக்குறாரு. அதெல்லாம் வீட்டோட, இது நான் தொழில் பண்ற இடம், என் பிசினஸ் நான் பாத்துப்பேன் அப்படின்னு Meena ஸ்ட்ரிக்டா சொல்ல, உம் நீங்க அப்படி வர்றீங்க, அதான் ஏதோ சொல்லுவாங்களேன்னு முத்து ஆரம்பிக்க, என்ன சொல்லுவாங்கன்னு கேக்குறாங்க Meena. உம் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில கொடை பிடிப்பானா அப்படின்னு முத்து சொல்ல, அர்த்த ராத்திரியில அவனுக்கு மழை வந்திருக்கும் கொடை பிடிச்சிருப்பான் அப்படின்னு Meena அதுக்கு பதில் சொல்ல, ஓ பழமொழிக்கு நீங்க ஒரு புதுமொழி சொல்றீங்களா அப்படின்னு முத்து வாக்குவாதம் பண்றாரு. இங்க பாருங்க, நான் தனியா என்னோட திறமையால இந்த ஆர்டர்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன். போற இடம்லாம் புருஷனோட போனா எனக்கும் மரியாதை இருக்காது, பொண்டாட்டி எங்க போனாலும் கூடவே போறாரேன்னு உங்களுக்கும் மரியாதை இருக்காது, அதனால தாங்க சொன்னேன்னு Meena விளக்கமா சொல்ல, ஓ அப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு முத்து சொல்ல, மீனாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. ஏங்க நான் சாதாரணமா தான் சொல்றேன், நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. திரும்பவும் கோச்சிட்டு உன்னை விட நான் அதிகமா பண்றேன் பாருன்னு திரும்ப நைட்டும் வராம போனும் எடுக்காம திருச்சி மதுரைன்னு சவாரிக்கெல்லாம் போயிடாதீங்க அப்படின்னு Meena பயத்துல பொரிய பாத்துட்டு இருக்க முத்து சிரிச்சுட்டு, அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்துல போயிட்டேன், அதையே ஏண்டா பண்ணோன்னு இப்ப வரைக்கும் நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ சொல்றதும் சரிதான் Meena, போற இடத்துக்கெல்லாம் புருஷனோடயே போனா அப்புறம் உனக்கு ஏதோ தைரியம் இல்லைன்னு நினைச்சிடுவாங்க, நீயே போய் ஆர்டர் வாங்கிட்டு வான்னு முத்து சொல்றாரு. அப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க Meena. சரி நீ போயிட்டு வா, நான் அது வரைக்கும் வெளியில வெயிட் பண்றேன்னு முத்து சொல்ல, ஏங்க வேண்டாங்க உங்களுக்கு சவாரி வரும் நீங்க கிளம்புங்க அப்படின்னு Meena சொல்ல, திரும்ப நீ இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போவேன்னு முத்து கேக்குறாரு. அதெல்லாம் நான் பாத்துப்பேங்க, நான் ஆட்டோ புடிச்சு போய்ப்பேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி பாத்து போயிட்டு வா, நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு முத்து கிளம்பிட்டு ஸ்கூல் ப்ராஜெக்டை தூக்கிட்டு போற மாதிரி Meena அதெல்லாம் உள்ளர தூக்கிட்டு போறாங்க. உள்ளர கொண்டு வந்து ஒரு பெஞ்ச் மேல வைக்கிறவங்க வர மேனேஜருக்கு வணக்கம் சார்னு சொல்ல, அவரும் வணக்கம் சொல்றாரு. புதுசா கொண்டு வந்திருக்கேங்க சார், மண்டபத்துக்கு ஏத்த மாதிரி கலர் எல்லாம் மாத்திக்கலாம், புது மாடல் சார் அப்படின்னு Meena சொல்ல, நல்லா இருக்குமா அப்படிங்கிறாரு அவரு. சார் ஏதாவது ஆர்டர் இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு Meena கேட்க, ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் கேட்டிருக்காங்கம்மா, ஆனா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இந்த டிசைன் நல்லா இருக்கு, சரியான ஒரு ஆர்டர் வரும், அப்ப சொல்றேன் அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு. சரிங்க சார் அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்காங்க. சிந்தாமணியும் அவங்களோட அடிப்பொடிகளும் வர்றாங்க. டேய் பேப்பர்ல ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாரு, அந்த வீட்டு அட்ரஸ் எல்லாம் யார் யார் இருக்காங்கன்னு விசாரிச்சு வையே அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அக்கா அந்த வீட்டெல்லாம் விக்கிறாங்கன்னு போடவே இல்லையேன்னு ஒரு அடியாள் சொல்றாரு. டேய் அங்க ஒரு உருப்படி போயிருக்குதுடா, அந்த வீட்டை எப்படி விக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நீ போய் விசாரி, நீ வான்னு இன்னொருத்தனை சொல்லிட்டு நடக்கிறாங்க அவங்க. உள்ளர Meena, சார் இதுக்கு முன்னாடி பண்ண மண்டபத்துல கூட நல்லா பாராட்டினாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு அவரு கேட்க, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும், திரும்ப கூப்பிடுவீங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கும் போதே வணக்கங்க சார் அப்படின்னு சிந்தாமணியோட மிரட்டலான குரல் கேக்குது. உடனே திரும்பி பார்த்து ஆ வாங்கம்மான்றாரு அவரு. என்ன கண்ணு சௌக்கியமானு கேக்குறவங்க, என்னங்க சார் மண்டபத்தை பொம்மை வியாபாரத்துக்கு விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லமாங்கிறாரு அவரு. அப்புறம் இது என்ன குழந்தைங்க விளையாடுற சொப்பாட்டம் இருக்கு அப்படின்னு சிந்தாமணி கேட்க, இல்லம்மா இந்த பொண்ணு டெக்கரேஷன்லாம் பண்ணுது, அதுக்கு மாடல் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஆ ஆன்னு கேட்டுக்கிட்டே மீனாவை பாத்துட்டு இருக்கிறவங்க பக்கத்துல வந்து பாத்துட்டு, மாடலா என்ன கண்ணு, ஆர்டர் குடுக்கறவன் எப்படி வேணும்னு சொல்ல போறான், நம்ம செஞ்சு கொடுக்க போறோம், அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி அட்டை பேப்பர்லாம் வச்சு ஒட்ட வச்சுக்கிட்டு? ஏன் கண்ணு நீ என்ன ஸ்கூல் பிள்ளையா, கல்யாணம் ஆன பொண்ணு தானே, பொம்மையெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்க அப்படின்னு சிந்தாமணி கிண்டலா கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கு என்னென்ன தெரியும்னு நம்ம நாலு பேர்கிட்ட செஞ்சு காமிச்சாதான் அதுல இருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னு Meena சொல்ல, இப்ப இதாம்மா ட்ரெண்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு மேனேஜரும் சொல்ல, இதுவா அவன் அவன் கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்ணி பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்கிறான், இத போய் ட்ரெண்டுன்னுகிட்டு அப்படின்னு சிந்தாமணி ரொம்பவே கேவலமா சொல்றாங்க. என்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு நான் வாய்ப்பு கேக்குறேங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு Meena கேக்குறாங்க. உன் கூட எனக்கு என்ன பிரச்சனை, நான் பிரச்சனை பண்றதுக்கு நீ என்ன எனக்கு சமமான ஆளா? ஆமா நீ என்ன நான் போற இடத்துக்கெல்லாம் வாழை புடிச்சுக்கிட்டு வர்ற அப்படின்னு சிந்தாமணி கேட்க, நீங்க போற இடத்துக்கெல்லாம் நான் வரல, எல்லா இடத்துக்கும் நான் போய் வாய்ப்பு கேக்குறேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற Meena முகத்தை திருப்பிக்கிறாங்க. அதெல்லாம் வேற எங்கேயாவது போய் கேளு, இது ஏன் ஏரியா, இந்த பக்கம்லாம் வரக்கூடாதுங்கிறாங்க சிந்தாமணி மிரட்டலா. யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நீங்க ஏங்க சொல்றீங்க? ஏன் வேலை புடிச்சிருந்தா அவங்க எனக்கு ஆர்டர் கொடுக்க போறாங்க அப்படின்னு Meena கொஞ்சம் கோவமா சொல்ல, ஹா அதெல்லாம் என்ன தாண்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன் சார் இவளுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா என்ன அப்படின்னு சிந்தாமணி கேட்க, இல்லம்மா மாடல் காட்டுச்சு அதான் வந்தா சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஆ ஆமாமா விரட்டி விடுறதுக்கு ஏதாவது சும்மா சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற சிந்தாமணி மாடல் பக்கம் திரும்பி ஜிகினா பூசி எடுத்துக்கிட்டு வந்துட்டா இதெல்லாம் மாடலான்னு சொல்லிட்டு அதை தொடுறாங்க. உடனே Meena பாஞ்சி, இங்க பாருங்க ஏன் வேலையை நான் பாக்குறேன், விருப்பம் இருக்கவங்க எனக்கு ஆர்டர் கொடுக்க போறாங்க, இல்லைன்னா நான் வேற இடம் பார்க்க போறேன் அப்படின்னு Meena சொல்ல சிந்தாமணிக்கும் கொஞ்சம் கோவம் வந்துருது. இந்த ஏரியாவுல நீ எங்க போனாலும் என்ன மீறி உனக்கு ஆர்டர் கிடைக்காதுங்கிறாங்க, அத நீங்க சொல்லாதீங்க, நியாயமான ஆளுங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க தான் செய்வாங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, ஏய் என்ன அக்கா கிட்ட திமிரா பேசிட்டு இருக்க, தள்ளுக்கா, இதெல்லாம் ஒரு மாடல்னு எடுத்துட்டு வந்துட்டேன்னு அதை தூக்கிட்டு போறாரு ஒரு அடியாள். ஏய் ஏய் விடுடா, ஏ மாடலை விடுன்னு புடுங்குறதுக்காக Meena அவர்கிட்ட போராடிட்டு இருக்க, இன்னொரு அடியாள் இன்னொரு மாடலை கையில தூக்கிட்டு போறாரு. என்ன சவுண்ட் விடுற, ஒன்றை என்ன தேராது ஹம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த அடியாள் அந்த மாடலை தூக்கி குப்பையில போட்டு அத காலால மிதி மிதின்னு மிதிச்சு உடைக்கிறாரு. Meena பாத்துட்டு அப்படியே அதிர்ச்சியா நிக்க, ஐயையோ ஹா அப்படின்னு நக்கலா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க சிந்தாமணி. Meena குப்பையில கிடக்குற அந்த பொருளெல்லாம் பொறுக்க, இத வச்சுட்டு என்ன செய்ய போற, உடைஞ்சு போனதை புது மாடல்னு சொல்லி வித்துடுவியா அப்படின்னு சிந்தாமணி சிரிக்க அவங்களோட அடிப்பொடிங்களும் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. ஒரு நைட்டு முழுக்க நான் கஷ்டப்பட்டு செஞ்சது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு? இத தூக்கி போடுறதுக்கு உங்களுக்கு நாலு பேர் தேவைப்பட்டிருக்காங்க. என் புருஷன் மட்டும் இங்க இருந்திருந்தாருன்னா உங்க நாலு பேரையும் அடிச்சு தூக்கி வெளியே போட்டிருப்பாரு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கா. ஆமாமா கிழிச்சிடுவீங்கன்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க சிந்தாமணி. உங்களுக்கு நீங்க ஆர்டர் கேக்குறது தப்பு இல்ல, ஆனா இன்னொரு ஆள் உங்களுக்கு எதிரா வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க. கண்ணு, உன்ன மாதிரி இப்படி மாடல் வச்சு வளர்ந்தவ இல்லன்னா ரொம்ப வருஷமா இந்த தொழில்ல இருக்கேன், வீரமா பேசுறதெல்லாம் பெருசு இல்ல, நான் கஷ்டப்பட்டுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அத உன்ன மாதிரி சின்ன பொண்ணெல்லாம் வந்து எடுத்துட்டு போக விட மாட்டேன். இதோ பாரு, என் ஏரியாக்குள்ள வராம இரு, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு எச்சரிக்கை குடுக்குறாங்க சிந்தாமணி. அக்கா இவகிட்ட என்னக்கா பேச்சு, குப்பையில போட்டிருக்க கூடாது, மொத்தத்தையும் எரிச்சிருக்கணும்னு ஒரு அடியாள் வந்து சொல்ல, ஏய் கைய வச்சு அவ்வளவுதான், ஒழுங்கா போயிடு, என் கை பூ மட்டும் கட்ட தெரிஞ்ச கை இல்ல அப்படின்னு Meena ஒத்த விரல நீட்டி மிரட்ட, டேய் விடுடா போய் தொலைறான்னு சொல்லிட்டு சிந்தாமணி திரும்ப சொடக்கு போடுற Meena, இப்ப சொல்றேன், குப்பையில தூக்கி போட்ட இது ஒரு நாள் கோபுரமா மாறும், இந்த தொழில்ல எனக்குன்னு ஒரு அடையாளம் வரும் அப்படிங்கிற Meena அங்க உடைஞ்சு கிடக்குற தன்னோட மாடலை எடுத்துக்கிட்டு மண்டபத்தை விட்டு கோபமா வெளியே போறாங்க. பார்வதி வீட்டு டோர் பெல் ரிங்காக வெளியே வந்து திறந்து பார்த்துட்டு வா விஜயா அப்படின்னு பார்வதி இன்வைட் பண்றாங்க. என்ன விஷயம், எதுக்கு வர சொன்ன அப்படின்னு வெறப்பா கேட்டுக்கிட்டே விஜயா உள்ளர வர்றாங்க. ஏதாவது சாப்பிடுறியா அப்படின்னு பார்வதி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ விஷயத்த சொல்லு அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் திரும்பி நின்னுட்டு சொல்ல, டான்ஸ் கிளாஸ்க்கே நீ வர்றதில்ல, பசங்க உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நானும் எதையோ சொல்லி சமாளிச்சேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, திகைச்சு போற விஜயா அவங்கள பார்த்து திரும்பி, நீ சொல்லி கொடுக்கறியா, உனக்கு பரதத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதான் நீ தினமும் சொல்லி கொடுக்கறத நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்ல, நானும் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன், அதத்தான் ஒரு நாலு ஸ்டெப் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா, தப்பு தப்பா நீ சொல்லி கொடுத்தா அதை அவங்க கத்துக்கிட்டா அப்புறம் எனக்கு தானே கெட்ட பேரு அப்படின்னு விஜயா கத்த ஆரம்பிக்க, அப்புறம் என்ன செய்யறது? நீயும் இந்த பக்கம் வரல, பசங்க தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. நீ இத்தனை நாள் வராம இருக்கும் போதே தெரிஞ்சிடுச்சு வீட்ல ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு. இல்லன்னா நீ வராம இருக்க மாட்டியே. டான்ஸ் கிளாஸ நீ ரொம்ப நேசிச்சுக்கிட்டு தானே இருந்த அப்படின்னு பார்வதி ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்க, என்னத்த சொல்றது, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நடக்க, அப்ப ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்வதி ஆவலா கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பசங்க யாரும் வரலையா அப்படின்னு விஜயா கேட்க, எனக்கு தெரிஞ்ச நாலு ஸ்டெப்ப எத்தனை நாளைக்கு தான் திரும்ப திரும்ப சொல்லி தர்றது? அதான் மாஸ்டர் ஊருக்கு போயிருக்காங்க, ரெண்டு நாளைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டேங்கிறாங்க பார்வதி. அவங்கள வர சொல்லிடவான்னு பார்வதி கேட்க, இல்ல வேண்டாம் வேண்டாம், இன்னும் ரெண்டு நாள் போகட்டும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு அதே போஸ்ல நிக்க, அப்படி என்னதான் விஜயா பிரச்சனை அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. எதன்னு சொல்றது, என் வீட்டுல என்னெல்லாமோ நடக்குது, நான் யார நம்புறேனோ அவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன் அப்படின்னு பார்வதி கேட்க, என் புருஷனோட ரிட்டையர்மெண்ட் பணத்தை மனோஜ் எடுத்துட்டு போனான்ல விஜயா சொல்ல, குறுக்கு வர்ற பார்வதி எடுத்துட்டு போனான்லாம் சொல்லாத, எடுத்துட்டு ஓடுனான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, கோவமா விஜயா அவங்கள பார்த்து திரும்பி, இப்ப அந்த திருத்தத்தெல்லாம் யாராவது கேட்டாங்களா அப்படின்னு முறைக்க, சரி சரி விஷயத்த சொல்லுன்னு பணிச்சு போயிடுறாங்க பார்வதி. அந்த பணத்தை மனோஜ் கிட்ட இருந்து ஒரு பொண்ணு எடுத்துட்டு போனால, ஆமா ஜீவாங்கிறாங்க பார்வதி. அது எப்படி நீ பேரை கரெக்டா சொல்ற அப்படின்னு விஜயா சந்தேகமா பார்வதியை கேக்குறாங்க. ஆ முன்னாடியே நீ சொல்லியிருக்கல்ல ஜீவாங்கிற பொண்ணு எடுத்துட்டு ஓடிட்டான்னு, அந்த ஞாபகம் இன்னும் இருக்கு அப்படின்னு பார்வதி சமாளிச்சுக்கிறாங்க. ஆ அந்த ஜீவா இப்ப மாட்டிக்கிட்டா, அவகிட்ட இருந்துதான் மனோஜும் ரோஹிணியும் பணத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அப்படியான்னு கேக்குறாங்க பார்வதி. என்ன ஓன்னு சாதாரணமா சொல்ற அப்படின்னு விஜயா கேட்க, உடனே ஆ இல்ல இல்ல அதிர்ச்சியா இருக்கு, அந்த பொண்ணுகிட்ட வாங்கின பணமா அது அப்படின்னு பார்வதி அதிர்ச்சிய முகத்துல வர வச்சுட்டு காமிக்க, ஆமா அந்த பணத்துல இருந்துதான் இவங்க கடையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப ரோஹிணி அப்பா அனுப்புன பணம்னு சொன்னாங்க, ஒருவேளை மனோஜ் தான் அப்படி சொல்ல சொன்னானோ அப்படின்னு பார்வதி கேட்க, சுறுசுறுங்கிற விஜயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் பாவம் அவனுக்கு என்ன தெரியும், அவன் தான் எடுப்பார் கைப்பிள்ளையாச்சு, எல்லாரையும் நம்பிடுவான், அவனுக்கு இந்த சூதுவாதெல்லாம் எதுவும் தெரியாது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோகிணி தான் அப்படின்னு விஜயா கோவமா சொல்ல, சேச்சா அவளுக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது விஜயா, எப்பவும் அவ உன்னை பத்தி பெருமையா தான் பேசுவா, ஆன்ட்டி எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்லுவா அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ அம்மாவை தான் இப்படி பொய் சொல்லி ஏமாத்துவாங்களா, நானும் அவளை எவ்வளவு பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னும் அவ இப்படி பண்ணிட்டாங்கிறத என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு விஜயா சொல்ல, எனக்கு என்னமோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அவ உன் மேல ரொம்ப பாசமா இருக்கிறவ அப்படின்னு பார்வதி சொல்ல, பாசமா இருந்தா மட்டும் போதுமா, உண்மையா இருந்திருக்கணும்ல, மத்தவங்க கிட்ட உண்மையை சொல்லல விடு, ஆனா எங்கிட்டயாவது ஆன்ட்டி பணம் இப்படிதான் வந்தது அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லி இருந்தா நான் வீட்டுல இருக்கவங்ககிட்ட எப்படி பணத்தை மறைக்கணும்னு சொல்லியிருப்பேன்ல, ச்சே அப்படின்னு தில்லாலங்கடி விஜயா சொல்லிட்டு அந்த பக்கமா போயிடுறாங்க. அதானே நீ மட்டும் என்ன இந்த பணத்தை உன் புருஷன்கிட்டயா கொடுத்திருப்ப அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு பார்வதி பின்னாடியே போறாங்க. ஆனா அவ என்கிட்டயே பொய் சொல்லியிருக்கா. நான் இன்னைக்கு வரல அந்த பூ கட்டுறவளை என் மருமகளா நினைச்சதும் இல்ல, நினைக்க போறதும் இல்ல. ஆனா அந்த ஸ்ருதிய நான் மருமகளா நினைச்சாலும் அவ என்ன மாமியாரா நினைக்கிறதே கிடையாது. எனக்கான மரியாதை அவ குடுக்கறதும் கிடையாது. இந்த ரோகிணிய தானே நான் என்னோட மருமகளா நினைச்சிட்டு இருந்தேன். அவ என்னை ஏமாத்திருக்கலாமா சொல்லு? அதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு விஜயா கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. புரியுது, நீயும் அவளை மட்டும்தான் எப்பவும் பெருமையா பேசிக்கிட்டு இருப்ப. நீ ஒண்ணும் கவலைப்படாத, ரோஹிணியும் பாவம் அம்மா இல்லாத பொண்ணு, உன்னுதானே அவ அம்மாவா நினைச்சுக்கிட்டு இருக்கா. சில நேரத்துல உன்னை பத்தி பேசும்போது கூட ஆன்ட்டின்னு சொல்லாம அவள அறியாமலே அம்மான்னு தான் சொல்லுவா. அவ மனசுல இருக்கிறது தானே வெளியில வரும் அப்படின்னு பார்வதி சில பல பிட்டுகளையும் பல சில முட்டுகளையும் கொடுத்து சொல்றாங்க விஜயா கிட்ட. கொஞ்சம் வால்யூம தணிக்கிற விஜயா, நானும் அவளை என் பொண்ணாதான் பார்த்தேன், ஆனா என்னை ஏமாத்திட்டாளே அப்படின்னு விஜயா சொல்ல, அப்புறம் நீ இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும் விஜயா, அவளுக்காக எதையும் பண்ணிக்கலையே, உன் புள்ளைக்காக தானே பண்ணியிருக்கா. நீ மனோஜ் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கியோ அதை விட அதிகமா அவ பாசம் வச்சிருக்கா அப்படின்னு பார்வதி சொல்ல விஜயாவுக்கு சுறுசுறுன்னு ஏற ஆரம்பிச்சிருது. ஏய் நீ அப்படியெல்லாம் சொல்லாத, பெத்த அம்மாவை விட பொண்டாட்டி அதிகமா பாசம் வச்சிருவாளா அப்படின்னு விஜயா கேட்க, ஒரு ஆம்பளைக்கு முக்கியமான உறவே அம்மா தான் விஜயா. ஏன்னா அவ மூலமா தான் அவ இந்த உலகத்துக்கே வர்றா. அது மாதிரிதான் தாய்க்கு பின் தாரம், ரெண்டு உறவும் முக்கியம் தானே விஜயா அப்படின்னு பார்வதி சொல்ல, அவ மனோஜ் மேல பாசம் வச்சிருக்கான்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னை விட அதிகமா வச்சிருக்கான்லாம் சொல்லாத அப்படின்னு விஜயா வீம்போட சொல்ல, சரி நானும் ஒத்துக்கிறேன், உனக்குதான் அவன் மேல பாசம் அதிகம். ஆனா அந்த வீட்டுல நீ கௌரவமா இருக்கிறதுக்கு காரணம் ரோஹிணி தானே. நீதான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நீதான் தேடி மருமகளாக்கிக்கிட்ட. Meena அன்னை கூட்டிட்டு வந்த மருமக, ரோஹிணி ஏன் மூலமா உங்க வீட்டுக்கு வந்திருந்தாலும் அதை யாரும் பெருமையா சொல்ல மாட்டாங்க, விஜயா கூட்டிட்டு வந்த மருமகன் தானே சொல்லுவாங்க. எல்லா பெருமையும் உனக்கு தானே அப்படின்னு பார்வதி சந்தடி சாக்குல அவங்களோட உரிமையை பத்தியும் சொல்ல, கேக்குற நமக்கு சிரிப்பு சிரிப்பா வரும். கேக்குற விஜய யோசிச்சுட்டே ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார, ஓகே ஓகே நம்மளோட ஐடியாஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினைக்கிற பார்வதி கூர்ந்து பாத்துட்டு இருக்காங்க விஜயாவை. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரம், இவ நகர மாட்டாளா என்னன்னு நினைக்கிற பார்வதி இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நடந்த எல்லாத்தையும் விடு, அவ கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, அவளை போய் நீ அடிக்க வேற செஞ்சிருக்க அப்படின்னு பார்வதி உணர்ச்சி வசப்பட்டு உளறிட, அது எப்படி உனக்கு தெரியும்னு பாயிண்ட் புடிச்சிடுறாங்க விஜயா. உடனே சமாளிக்கணும்னு நினைக்கிற பார்வதி, அதான் நீ இப்ப சொன்னியே அப்படிங்க. நான் என்ன சொன்னேங்கிறாங்க விஜயா. அவ பொய் சொல்லிட்டா அடிச்சேன்னு சொன்னீல அப்படின்னு சொல்ல, அப்படி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறாங்க விஜயா. வர வர உனக்கு மறதி அதிகமாயிடுச்சு, நீ சொல்லாம எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்வதி கேட்க, சொன்னேனா அப்படின்னு யோசனையா கேக்குறாங்க விஜயா. சரி அதை விடு, அவ பெரிய வீட்டு பொண்ணு, அவளை நீ நல்லா பாத்துக்கணும். இந்த தப்பையே வச்சு நீ அவளை சரியா நடத்தாம வெறுக்க ஆரம்பிச்சேன்னு வையே, அவ உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிடுவா. ஏன்னா மனுஷங்களோட மனசே அப்படிதானே. ஒரு தடவை நாம ஒருத்தரை வெறுக்க ஆரம்பிச்சுட்டா திரும்பி அதே அளவு மறுபடி பாசம் வைக்க முடியுமான்னு தெரியாது. நீ அவளை நல்லா பாத்துக்கணும் விஜயா அப்படின்னு பார்வதி சொல்ல, அதுக்கேத்த மாதிரி இவளும் நடந்துக்கணும்ல அப்படின்னு விஜயா வெறப்பாவே இருக்காங்க. சரி தப்புதான், அதுக்காக நீ அதையே புடிச்சுக்கிட்டு இருக்காத. கோடீஸ்வரன் வீட்டுக்கு ஒரே வாரிசு அவ. நாளைக்கு சொத்தெல்லாம் அவ பேருக்கு வந்துருச்சுன்னு வையி, பல கோடி சொத்து வரும்போது மனோஜுக்கு என்ன ஆகும்? அம்மாவை விட கோடீஸ்வர பொண்டாட்டி தானே பெருசா தெரியும் அப்படின்னு பார்வதி கரெக்டான இடத்துல ஆப்ப சொருக விஜயாவுக்கு பயம் வருது. அது மட்டும் இல்ல, அவ்வளவு சொத்து வந்ததுக்கு அப்புறம் நீ அவ மேல பாசமா இல்லன்னா நாம ஏன் இங்க இருக்கணும்னு உன் புள்ளைய அவ மலேசியாவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டானா அப்படின்னு பார்வதி சொல்ல யோசிக்கிற விஜயா, மனோஜ் அப்படியெல்லாம் போக மாட்டான் அப்படின்னு தடுமாற்றத்தோட சொல்றாங்க. யாரு உன் புள்ளையா? இருபத்தி ஏழு லட்சம் கிடைச்சதுக்கே வேற ஒரு பொண்ணோட ஊரை விட்டே ஓடுறதுக்கு ரெடியா இருந்தவன் தானே அப்படின்னு சரியான மேட்டரை சரியான நேரத்துல ஞாபகப்படுத்துறாங்க பார்வதி. விஜயா யோசனையோடையும் பயத்தோடையும் பார்வதியை பார்க்க அவங்க ஆமான்னு தலையாட்டுறாங்க. நாம நம்ம பிள்ளைங்க மேல பாசம் வைக்கிறோம் விஜயா, ஆனா அவங்க எப்பவும் அப்படி இருக்க மாட்டாங்க. என் பையனை பாரு, சின்ன வயசுல என் மேல பாசமா தான் இருந்தான். ஆனா பணக்கார மருமக வந்து அவனை இழுத்துக்கிட்டு போயிட்டா. எப்பவாவது போன் பண்ணி பேசுறான், அவ்வளவுதான். மனோஜ் வயசு பசங்களுக்கு பொண்டாட்டி தான் பெருசு. அதுவும் சொத்தோட பொண்டாட்டி வந்தா அவங்க பின்னாடியே முந்தானைய புடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, என்ன நீ இப்படியெல்லாம் சொல்றேன்னு அந்த ஆங்கிள் எல்லாம் யோசிக்காத விஜயா கேக்குறாங்க. அப்படி எதுவும் நடந்துட கூடாதுன்னு தான் சொல்றேன். மனோஜ் உன் கூடவே இருக்கணும்னா நீ ரோகிணிய கொஞ்சம் தாஜா பண்ணி தான் வச்சுக்கணும். அவ மனசு கஷ்டப்படாம பாத்துக்கோ. இல்லன்னா அவளும் மனோஜ் தனியா கூட்டிட்டு போயிடுவா. அப்புறம் இதோ இவ்ளோ பெரிய வீட்டுல நான் தனியா உட்கார்ந்திருக்கேன்ல, ஏன் கதி தான் உனக்கும் வரும். மனோஜ் எப்பவும் உன் கூடவே இருக்கணும்னா ரோகிணி கிட்ட சமாதானமா போயிடு. அப்பதான் அவ உன்னை பாத்துக்குவா. அவ மனசுல வெறுப்ப விதைச்சா அது பின்னாடி உனக்கு தான் பிரச்சனை ஆயிடும். இப்பவே நீ உஷாரா இருந்துக்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ரோஹிணிக்காக பயங்கரமா வக்காலத்து வாங்கிட்டு பார்வதி அங்க இருந்து கிளம்புறாங்க. விஜயா பயங்கரமா யோசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அண்ணாமலை வேலையை முடிச்சுட்டு வர வாங்க மாமான்னு அவர்கிட்ட இருந்து லஞ்ச் பேக் வாங்குறாங்க Meena. அத்தை எங்கம்மான்னு கேக்குறாரு அவரு. அத்தை வெளியே கிளம்பி போனாங்க மாமா, பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க கை கால் முகம் கழுவிட்டு வாங்க அப்படிங்கிற விஜயா கிச்சனுக்குள்ள போக அண்ணாமலை அவங்க ரூமுக்குள்ள போறாரு. மாமா இந்தாங்க மாமான்னு காஃபியை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு முத்து இல்லையாமான்னு கேக்குறாரு அவரு. மாமா அவரு சவாரி இருக்குன்னு போயிருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, ரோஹிணி எங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அவங்க வெளியே போனாங்க மாமா, இன்னும் வரல அப்படிங்கிற Meena கைய பதட்டமா பிசைஞ்சிட்டே இருக்காங்க. அவரு காஃபிய குடிக்க ஆரம்பிக்க, மாமா மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு Meena சொல்ல, சொல்லுமாங்கிறாரு அவரு. ரோஹிணி அவங்க வீட்டுக்காரரும் பேசிக்காம இருக்காங்க, நீங்க கொஞ்சம் என்னன்னு கேட்டு அதை சரி பண்ணுங்க மாமா அப்படின்னு Meena சொல்ல, நான் என்னமா பண்ண முடியும், அவங்க ரெண்டு பேர் மேலயும் தப்பு இருக்கு, இதுல நான் என்ன செய்யறது அப்படின்னு அண்ணாமலை கேட்க, தப்பு பண்ணிட்டாங்க தான், இருந்தாலும் நாம ஒரேடி அவங்கள ஒதுக்கி வச்சிட முடியாதுல்ல மாமா, அத்தை வேற அவங்க ரெண்டு பேரையும் பேசவே விடுறது இல்ல அப்படின்னு Meena அண்ணாமலை கிட்ட சொல்ல, மனோஜ் விஜயா சொல்றது தானே கேப்பான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து சாப்பிட கூட விடுறது இல்ல மாமா. ரோஹிணி சாப்பிட வரும்போது அத்தை ரெண்டு பேரையும் சேர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்க. அதனால ரோஹிணி காலையில இருந்து சாப்பிடவே இல்ல மாமா. ரோஹிணி மேல இருக்க கோவம் போய் பழைய மாதிரி பேசுற வரைக்கும் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, இதுக்கு எதுக்கு சாப்பிடாம இருக்கணும், கொஞ்ச நாள் போனா அவளே பேச போறா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இல்ல மாமா, அத்தையும் இறங்கி வர மாதிரி தெரியல. இப்படியே போனா ரோஹிணிக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் சண்டை தான் பெருசாகும்னு Meena சொல்லிட்டு இருக்க, வீட்டு படியேறி வந்துட்டு இருக்க விஜயா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க வீட்டை விட்டு போனாங்க. பிரச்சனை இப்பவே பேசி முடிக்கிறது மாமா நல்லது. அத்தை கிட்டயாவது நீங்க பேசி இதை எப்படியாவது இந்த பிரச்சனையை சரி பண்ணிடுங்க மாமா அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, வேகமா வர்ற விஜயா செருப்ப கழட்டி விட்டுட்டு, என்னடி நான் கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா எங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட பாக்குறியா அப்படின்னு விஜயா கோவமா கேட்க, அத்தை நான் ஏன் அத்தை அப்படிலாம் பண்ண போறேன் அப்படின்னு கேட்க, என்னடி இல்லங்கிற, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கத்த, இல்ல அத்தை ரோஹிணி சாப்பிடாம இருக்காங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னு Meena சொல்ல, அதுல உனக்கு என்ன வந்ததுன்னு சரியான கேள்வி கேக்குறாங்க விஜயா. யாரு எங்க வைக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா? என்ன பத்தி நீ அவர்கிட்ட சொல்லணும், அவர் என்ன திட்டணும், அதுதானே அப்படின்னு விஜயா கேட்க, ஆஹான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க Meena. விஜயா வந்ததும் வராதுமா எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நான் பேசுறது உங்களுக்கு கத்துறதா தெரியுதான்னு உண்மையாவே கத்துறாங்க விஜயா. இவ சொல்றதெல்லாம் உங்களுக்கு மந்திரம் ஓதுற மாதிரி இருக்கா? நான் இல்லாதப்ப என்னெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்காளோ அப்படின்னு கோபமா கத்திக்கிட்டே விஜயா உட்கார்ந்து இருக்க, அவ ஒன்னும் சொல்லல. நானே இப்பதான் வந்தேன், ரோஹிணி சாப்பிடாம இருக்காங்கன்னு சொன்னா, நம்ம குடும்பம் நல்லதுக்கு தானே அவ சொன்னா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, Meena ஒரு முறை முறைக்கிற விஜயா, ஆஹ் எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. ஒவ்வொரு உண்மையா வெளியே வரும்போது குடும்பத்தோட நல்லதுக்கு பேசுறாங்களா இல்ல அவங்களோட லாபத்துக்காக பேசுறாங்களான்னே தெரியல அப்படின்னு விஜயா சொல்றாங்க. Meena எப்பவுமே நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான் சொல்லுவா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நீங்க அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க, இப்ப அப்படிதான் தெரியும். ஒரு கதை வருமே, சாயம் வெளுத்து போச்சு வேஷம் கலைஞ்சு போச்சு, அவங்க உங்களுக்கு நேரம் வரும்போதுதான் எல்லா சாயமும் வெளுக்குது அப்படின்னு விஜயா சொல்ல, அண்ணாமலைக்கு மீனாவுக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. Meena விஜயாவுக்கு காஃபி குடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, காஃபி கப் எடுத்துட்டு உள்ளர போறாங்க Meena. விஜயா நான் சொல்றத கொஞ்சம் கேளு, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அத பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்குமே ஒழிய மாற போறது இல்ல, நம்மளும் ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இப்ப என்ன என்ன பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. நீ ஏன் அவங்க ரெண்டு பேரையும் பேச விடாம பண்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நான் என்ன அவங்க வாயை கட்டி போட்டா வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த Meena உங்ககிட்ட ஏதாவது இட்டு கட்டி சொல்லியிருப்பா அப்படின்னு விஜயா சொல்ல, Meena இட்டு கட்டி சொல்றவளா? நடந்ததை Meena குறைச்சு சொல்லுவாளே ஒழிய நடக்காததை இட்டுக்கட்டி எல்லாம் சொல்ல மாட்டா. நான் சொல்றத நீ கேளு, மனோஜும் ரோஹிணியும் பேச விட்டாதான் அவங்க ரெண்டு பேருமே பேசி அவங்கள பத்தி புரிஞ்சுக்குவாங்க, அவங்க மனசை விட்டு பேசணும், அப்பதான் அடுத்தது இதே மாதிரி தப்பா பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி சொல்றாரு அண்ணாமலை. இன்னொரு தடவை இது மாதிரி செய்யறதுக்கு அவளுக்கு தைரியம் வந்துடுமா அப்படின்னு ரோஹிணி ஏதோ பயந்தாங்குழி ரேஞ்சுக்கு நினைச்சிட்டு விஜயா சொல்ல, நீ அந்த பொண்ணை மட்டும் தப்பு சொல்லாத, உன் பையன் என்ன மூணு மாச குழந்தையா, அவன் மேல என்னமோ தப்பே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, பையனை குறை சொல்றாங்களேன்னு சுறுசுறுன்னு கோவம் ஏறிட்டு இருக்கு விஜயாவுக்கு. நாளைய ப்ரோமோவுல நாட்டாம தீர்ப்ப தப்பா சொன்னதுனால நான் புதுசா இப்ப ஒரு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, வீட்டுல எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க.
டேய், நீ கடைய ஆரம்பிச்சது உன் மாமனார் வீட்டு சொத்துல இல்ல, நம்ம அப்பா வீட்டு சொத்து. அதனால இப்ப என்ன பண்றோம்னா உன் கடையோட, டேய் ரவி, இந்த முதலாளிய மாத்துறதுக்கு இங்கிலீஷ்ல என்னடா சொல்லுவாங்க அப்படின்னு முத்து கேட்க, ஓனர்ஷிப்ப மாத்துறதான்னு ரவி கேக்குறாரு. ஆ அதான் ஓனரை மாத்துறோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஓ நீ ஓனர் ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்பா பணத்துல தானே கடைய ஆரம்பிச்ச, இப்ப ஓனர் யாரு, அப்பா தானே அப்படின்னு முத்து கேட்க மனோஜும் ரோகிணியை திக்குன்னு பாக்குறாங்க. இப்ப நாளைக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு முத்து ரெடி பண்ணிட்டாரு. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.